Hello everyone, life as இல்லத்தரசி சீரீஸில் minivlog7 Monday happenings தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அன்றைக்கி மார்னிங் டெய்லி டோஸ் ஆஃப் காஃபியோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த காஃபி பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக சொல்லணும்னா, நான் பிஃபோர் மேரேஜ் ஒர்க் போயிட்டு இருந்தப்போ நம்ம காஃபி பிரேக்ஸ் கிடைக்கும்ல, அப்போ அந்த மிஷின் காஃபிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி பெருசாக நான் வீட்லேயும் காஃபி குடிச்செல்லாம் பழக்கம் இல்லை. பட் இப்போ கேட்டிங்கன்னா daily 2 to 3 cup of coffee குடிக்கலன்னா அந்த டே வந்து ஃபுல்ஃபில்டாக இருக்காது. அதுவும் அந்த நுர தழும்புற காஃபி குடிக்கிற ஒரு ஃபீலே தனி, அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அண்டு முன்னாடி நாள் நைட்டே வந்து கீரை வந்து நாங்கள் பீச்சுக்கு போயிருந்தோம் இல்லையா, அப்போ ரிட்டன் வரும்போதே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் நெக்ஸ்ட் டே சமைக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ கீரை வந்து பருப்பு சட்டியில் கடைஞ்சி தான் நாங்கள் அன்றைக்கி லஞ்சு சாப்பிட்டோம். ஸோ எனக்கு அது அந்த ஃபீல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ரீசெண்ட் டைமாக வந்து கீரை சமைச்சாலே பருப்பு சட்டியில் கடைஞ்சி தான் சாப்பிட்றோம். ஸோ கொஞ்சமாக வாழைக்காய் பொரியலும் மசாலா முட்டையும் தான் அன்றைக்கி லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இன் பிட்வீனில் ஆது சிம்பா வந்து வீட்டுக்குள்ளேயே விளையாடிட்டு இருந்தார். அண்ட் கொஞ்சம் வெசலும் வாஷ் பண்ணி வச்சுட்டு லஞ்சு சமைச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா ஆதனும் சிம்பாவோட விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனை தூங்க வச்சுட்டு அந்த கேப்பில் நான் வந்து கொஞ்சம் வெசல்லாம் பின்னாடி வாஷ் பண்ணுறதுக்கு வச்சுருந்தேன், அதை வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்குள்ளே அவரும் எழுந்து வந்துட்டார். அதுக்கப்புறம் அவனை ஃப்ரெஷ்ஷப் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து நாங்கள் ஒரு 4 நாள் முன்னாடி இருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த ரீல் வந்து இப்போ தாத்தா வந்து இந்த இலை இட்லி பண்ணுறாரு இல்லையா, தோசை மாதிரி. ஸோ இது வந்து நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த ஷாப் வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 4 தெரு தள்ளி தான் இருக்குது. சரி சடனாக இது இன்றைக்கி போய் ட்ரை பண்ணலாம்னு நினச்சோம். ஸோ அதுக்காக நான் வீட்டில் ஆதனுக்கு ஆல்ரெடி முட்டை தோசை ஊற்றி வச்சுட்டேன். ஸோ அதையும் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சின்ன டிஃபன் பாக்ஸ்லேயும் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டேன். பட் அங்கே போனாலும் தாத்தாவும் வந்து ஒரு சின்ன கீ ரோஸ்ட் வந்து ஆதுக்கு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி கொடுத்தாரு. ஸோ அந்த முட்டை தோசையும் இதையும் ஊட்டியாச்சு. ஸோ நாங்களும் அந்த இட்லி தோசையை ட்ரை பண்ணிவிட்டு அங்கே பப்பி கூட விளையாடிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்கிட்டோம். அவ்வளோதான். பாய், thank you.